இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. இங்கே சிவபெருமானுக்கு திருத்தளிநாதர் என்ற பெயரும் அம்பாளுக்கு சிவகாமி அம்மை என்ற நாமத்தோடு கன்னிகாதானம் செய்து கொடுக்கின்றோம் என்ற ஒரு சம்பிரதாயம் நம்முடைய இந்து மதத்திலே இருக்கின்றது. அதே போல தற்பொழுது இந்த திருக்கல்யாண வைபவத்திலே தற்பொழுது இந்த பிரபரமானது சுவாமிக்கானது சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. முதலிலே சுவாமியினுடைய பிரபரமானது சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. கல்யாணம் ஆகாதவாளுக்கு சீக்கிரத்துல கல்யாணம் ஆகணும். ஏன்னா பார்வதி பரமேஸ்வருடைய கல்யாணத்தை தரிசனம் பண்ணா எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் அந்த அந்த தோஷங்கள்லாம் இருந்தா சுவாமியினுடைய திருக்கல்யாணத்தை பார்த்தா விளைக்கிறவங்க சாஸ்திரம். ஏன்னா சுவாமி கல்யாணம் பண்ணிக்கிறார், கல்யாண கோலத்தோடு தான் இருக்கார். ஏன் அப்படி சொன்னோம்னா மதுரையில வந்து சுவாமி வந்து அந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு மீனாட்சி வந்து சோமவாரத்தன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றார் சுவாமி. அப்ப நந்தியம்பெருமான் வந்து சொல்றார், இன்னைக்கு சோமவாரம் சுவாமியை போய் அம்பாளை போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றோம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறார். சுவாமி சொல்றாரா, ஓ அப்படி சொல்லியிருக்கோமா அப்படின்னு கேட்கிறார். ஆமா இன்னைக்கு வந்து ஏன் இன்னைக்கு சோமவாரம் போய் மதுரையில கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, முகூர்த்தம் எத்தனை மணிக்கு சொல்லியிருக்குன்னு சுவாமி நந்தியம்பெருமான்ட்ட கேட்கிறார். முகூர்த்தம் ஒன்பது மணிக்கு சொல்லியிருக்கு, ஒன்பது மணிக்கு கல்யாணம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறார். இப்ப மணி என்ன நந்தி அப்படின்னு சாமி கேட்கிறார். எட்டு ஐம்பத்தி ஒன்பது ஆச்சுங்கிறார். ஒன்பது மணிக்கு எட்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு எவ்வளவு வித்தியாசம், ஒரு க்ஷணம்தான். அப்ப சாமி என்ன பண்றாரு, போ இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு, அதெல்லாம் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சுவாமி கைலாசத்திலிருந்து புறப்பட்டு இங்க பூமிக்கு வந்த நேரமும் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடந்த நேரமும் ஒரே நேரம் என்று சொல்வார். அன்னைக்கு போய் நம்ம பெண் வீட்டுல போய் பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்றதுடைய தத்துவம் தான் இன்னைக்கும் நம்ம போய் அதை பொண்ணு வீட்டுல போய் பொண்ணு எடுக்க பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்றோம். ஏன் சொன்னந்தன கௌரீம் சிருதாஜ மனோன்மணி ஹிருதஜா மனோஹிருதே விருதாஜா பரமேஸ்வரஸ்ய பராசிவஸ்ய பராத்பர பரஞ்சோதி பரமானந்த சத்யந்த பரிமரகண நிஷ்குல சித்தந்தன பரிகிருத பரிவந்தன விக்கிரகஸ்ய சுத்ததத்துவ சம்பூர்ணஸ்ய அகண்ட சச்சிதானந்த ஞான ஸ்வரூபிணீ ஸ்வரூப வீக்ஷணேன சுகல விதர கணாகன ஸ்வரூபிண்யா ஞான சக்திமத்தியே ஆவிர்பூதாயாः ஸ்ரீ சிவகாமி அம்பிகா நாம்னி. சகலவாத்தியம். ஓம் அனுகிரகானாம் இஷ்டனுகிரகானா சகலவாத்தியம். கற்பூர தீபாங்க. சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய சித்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ஸ்ரேணா சம்பிரோக்ஷ்ய நம பார்வதி பதஜே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய தனிப்பெரும் கருணையினாலே நம பார்வதி பதேன்னு சொன்னா எல்லாரும் ஹர ஹர மகாதேவான்னு சொல்லணும். அப்ப சுவாமி வந்து இந்த லோகத்துல எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம்ன்றதுக்கு தான் அந்த மனித பிறவியை படைக்கிறார். ஏன் மனித கொடுக்கிறார்? அதனாலதான் சிவபுராணத்துல மாணிக்க வாசகர் சொல்றார், புல்லாய் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாய் பறவையாய் பாங்காகி வல் கல்லாய் மனிதராய் தேவராய் வல்லசுரராய் முனிவராய் நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். சாமி சொல்றார், எல்லா பிறப்பும் பிறந்துட்டேன், எந்த பிறப்புலையும் நிம்மதி சுவாமி கேட்கிறார். பிறவியே இல்லாத நிலை அப்படிங்கிறது சாமி நினைச்சா மட்டும்தான் கொடுக்க முடியும். சாமி நினைக்கணும், சாமி கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, அதுக்குன்னு ஒரு தகுதி வரணும் முதல்ல. ஏன் அப்படின்னா நம்ம நினைச்சிட்டு நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துட்டோம்னா சாமிகிட்ட வந்து நம்ம நெருங்கி போயிட முடியாது. அதனாலதான் பரம்பொருளாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு மிஞ்சி யாருமே கிடையாதுங்கிறார். சிவ மகாவிஷ்ணுக்கே சக்கரம் சுவாமி தான் கொடுத்திருக்காரு. அப்ப அப்பேற்பட்ட பராக்கிரமம் பொருந்திய பரமேஸ்வரனுக்கு இன்றைய தினம் இந்த நல்ல நூலிலே திருக்கல்யாண வைபவமானது நடைபெற இருக்கின்றது. நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் அந்த தருணத்தை. அங்கே சாமி எல்லாம் விட்டு எரிய நேரத்திலே சுவாமிக்கு இந்த திருக்கல்யாண வைபவமானது சரியாக பத்து மணி அளவில் குன்னக்குடி அடிகளார் அவருடைய திருமுன்னிலையில் நடைபெற இருக்கின்றது. பக்த மெய்யன்பர்கள் அனைவரும் அமைதியாக இருந்து நடைபெறக்கூடிய பூஜைகள் எல்லாம் கண்டுகளித்து பேரானந்த பெருவாழ்வு என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை அடைந்து சுவாமிக்கு எல்லா விதமான உபசாரங்களும் நடைபெறும். அப்போதிமசமிருத்தியந்த சர்வானன்னுக மேக்ரஹாத் கந்தத்வாராந்துராதர்ஷ நித்யபுஷ்டாங்கரேஷணே ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் துவாமிகோ பக்வதே ஸ்ரிஜம் மனசக்காமமாகூதிம் வாத சத்யவ ஸ்ரீமஹே பசூனாம் ரூபமன்ய சமய ஸ்ரீ ஸ்ரீகதாம் யசः அர்த்தமேன பிரஜாபூதா மகிசம்பவ கர்த்தமா
सम्भव श्रियं वा श्रियमे कुले मातरं पद्ममालिनी
ஆபஸ்ருஜந்து சிக்தான சிக்லேதவ சமய கிருஹே விஜதேவீம் மாதரக்னிஸ்ருஜம் வாஜய மே குலே
देवीं मातरम् आद्रा पुष्करिणीं पुष्टिं स्वर्णां हेममालिनीं
சூர்யாம் ஹிரண்மதீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ
आद्रामित्करणीं विष्टिं पिङ्गलां पद्ममालिनीं
சந்திராம் ஹிரண்மதீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ
तां महावहजातवेदो लक्ष्मीं मणवकामिनीं
யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதம் காவோ தாஸ்யோஸ்மா ஆன் விந்தேஜம் புருஷானகம்.
यस्युचि प्रयतो भूत्वा जुहुयादाद्य वन्मः
சூக்தம் பஞ்சதச சந்த ஸ்ரீகாமத்சதசஞ்சபேத
पद्मालिने पद्मभूतो पद्माक्षी पद्मसम्भवे
தன்மே பவதி பத்மார்கே ஏன சௌக்யம் லபாம்யகா
पद्मदायी गोदायी धनदायी महाधने
தனம் மே துஷதாம் தேவீம் சர்வகாமார்த்ததேஹி மே
पद्मालिने पद्मविपद्मपत्रे पद्मप्रिये पद्मदलायदाक्षी
விஸ்வப்ரஜே விஸ்வமனோனகோலே துத்தாதிபத்மபகிசந்தி பத்மா
पुत्रपौत्रधनं धान्यं विश्वस्वागकभेदत
பிரஜானாம் பவசி மாதா ஆயுஷ்மந்தம் கரோது மே
धनमग्निर्धनं वायोधनं सूर्योधनं वसः
தனமிந்திர ப்ரஹஸ்பதிர்வருணம் தனமஸ்து தே
वैनते यः सोमं पिबतोमं पिबति वत्सः
சோமந்தனஸ்ய சோபினோ ந கிருந்ததாது சோபினः
क्रोधो रथमात्सर्यं न लोभो नास्ति वां पतिः
பவந்தி கிருத புண்ணியானாம் பக்தானாம் ஸ்ரீசூக்தம் ஜபேத் சதா.
सरसिजनिलये सरो
சரோஜஹஸ்தே தவளதராம் சுககந்தமால்யசோபே பகவதி ஹரிவல்லபே மனோஜ்ஞே திரிபுவனபூதி ஹரிப்பிரசீதமஜ்ஞோ விஷ்ணுபத்னீம் க்ஷமாம் தேவி மாதவீம் மாதவ பிரஜா.
भगवति हरि मनोज्ञे
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. கைலாசத்துல சுவாமிக்கும் அம்பாளுக்கும் கல்யாணம் நடக்கிறது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் கல்யாணம் நடக்கும்போது முப்பத்து எல்லாம் அப்படியே நிசப்தமா இருக்கு. ஏன்னா மணமக்களா இருந்தா மணமகளா இருந்தா சௌபாகியவதியா இருக்கோ சிரஞ்சீவியா இருக்கோன்னு வாழ்த்தலாம்.
நீங்க நன்னா இருக்கும், நூறு வருஷத்துக்கு நன்னா இருக்கும்னு வாழ்த்தலாம். ஆனா கல்யாணம் நடக்க போறது யாருக்கு? சாமிக்கும் அம்பாளுக்கும். அப்ப நம்ம வாழ்த்த முடியுமா நீங்க நன்னா இருக்கணும்னு சாமிய? சாமி தான் நம்மளை வாழ்த்து. அப்ப அந்த இடத்துல சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்ற, என்ன சொல்றதுன்னு தெரியல. உடனே சொல்றார், நம பார்வதி பதஜ. அம்பாள் என்ன சொல்றா? பார்வதி ஆகியனா பரமேஸ்வருடைய பாதத்தை எப்பொழுதும் பணிந்திருக்கின்றேன்னா என்ன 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 அர்த்தம்? லோகத்துக்கே பெரிய நாயகனாக நீ, இந்த உலகத்துல ஒன்னை தவிர வேற எந்த நாயகனும் பெருசா கிடையாது, நீ மட்டும்தான் அனாதி. அதனாலதான் அந்த கோத்திரத்துல சொல்லும் போது அனாதி கோத்திரம், சிவபெருமானுக்கு மட்டும் கோத்திரமே கிடையாது மற்ற இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த நல்ல நேரத்திலே சுவாமி எல்லாரும் மனதார பிரார்த்தனை செய்து திருமங்கல்யதாரணம் ஆகும்போது அந்த அக்ஷத புஷ்பம்லாம்.
மெய்யன்பர்களே, அமைதியாக இருந்து நீங்கள் எல்லாம் இறைவனை கண்டுகளித்து நடைபெற இருக்கிறது. அன்னதானம் திருமுருகன் திருமண மண்டபத்திலே நடைபெற இருக்கிறது. இரவு எட்டு மணி அளவிலே பூப்பல்லக்கிலே சுவாமி திருவீதி உலா வருகின்ற நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு ஐயன் அருள் பெற திருப்பத்தூர் தெம்மாப்பட்டு தம்பி.
மண்டபத்திலே நடைபெற இருக்கிறது. மாலை ஆறு மணி அளவிலே பூமாயி நாட்டிய நடனப்பள்ளியினுடைய பரதநாட்டிய நிகழ்ச்சி இதே மேடையிலே இங்கே நடைபெற இருக்கிறது. ஆறு மணிக்கு சரியாக துவங்கி எட்டு மணி வரை இங்கே நடைபெறும். அது
ஸ்ரீ மகாகணபதயே நமः. பத்ரங்கர்ணே பృష్ణయామ தேவாம்
भद्रं पश्ये वाक्षवर्यतत्राः
ஸ்ரீரங்கைः துஷ்டவாகும்சஸ்தனோபிः ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்தஸ்ரவாः ஸ்வஸ்தி நஸ்தார்க்ஷ்யோ அரிஷ்டநேமிः.
व्यसेम देवहितं जदायुः स्वस्ति न पूषा विश्ववेदाः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु।
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ॐ लं नमस्ते गणपतये।
त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि
त्वमेव केवलं भर्तासि।
त्वमेव केवलम् अवदाधारम्
अवानोचानमवशिष्य अवदक्षिणास्तात् अवतोर्ध्वात्तात्
अवपुरस्तात् अवपश्चात्तात् अवाधरात्तात्
सर्वतो मां पाहि पाहि समन्तात्।
त्वं वाङ्मयस्त्वं चिद्भजः
आनन्दमयस्त्वं ब्रह्ममयः
त्वम् आनन्दमयस्त्वं ब्रह्मभजः
त्वं सच्चिदानन्दात्मयो
त्वं प्रत्यक्षं ब्रह्मासि।
त्वं ज्ञानमयो विज्ञानमयोऽसि।
सर्वं जगदिदं तत्त्वा जायते।
सर्वं जगदिदं तस्मत्तिष्ठते गणपतये नमः।
एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि
तन्नो दन्ते प्रचोदयात्। रक्तपुष्पैः सभूषितम्
भक्तानगम्भिरं देवं जगत्कारणमच्युतम्।
आविर्भूतं च सृष्ट्यादौ प्रकृते पुरुषात् परम्।
एवं ध्यायति यो नित्यं स योगी योगिनां वरः।
नमो व्रातपतये नमो इदमथर्वशीर्षणमशिष्याय न देयो
विन्दते यो यदि मोहात् सते सहस्रावर्तनाद्यं यं काममधीते
सवावीयान् भवति। तं तं दमने चरणं विद्या
न बिभेति यदा जनेते
यो दूर्वाङ्कुरे यजताप्नोति
यः साध्यसमर्थन यजते।
स सर्वं लभते स सर्वं लभते।
अष्टौ ब्राह्मणान् सम्यक्
अविद्यात् प्रमुच्यते
महादोषात् प्रमुच्यते।
महापापात् प्रमुच्यते।
स सर्वविद् भवति स सर्वविद् भवति इत्युपनिषदत्रं वस्य वाग्विपरिचत्राः
य एवं वेद श्रेयङ्गे एतस्त्ववागुं सस्तनोभिः
वसेमते वहितं यदायुः।
स्वस्ति नयेन्द्रो वृद्धस्रवा
स्वस्ति பூஷா விஸ்வவேதாः
स्वस्ति नस्ताक्षो अरिष्टनेमः
ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. ந சுமனா பவ
परमे वृक्ष आयदन्
வாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லா பெருமக்களும் இன்புற்றிருக்க வேண்டும், வாழ்விலே நல்ல விதமான எல்லா வளங்களையும் பெற வேண்டும் என்று சுவாமியினுடைய பாதார விந்தங்களை பணிந்து எல்லோருக்கும் எல்லா விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்று நாமெல்லாம் அந்த அன்னை சிவகாமி உடனாகிய திருத்தணிநாத பெருமானுடைய ஒரு பாத கமலங்களை போற்றி பிரார்த்தனை செய்வோமாக.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அவாய் கரத்திலே போற்றி கையில்
சுவாமிக்கு பட்டு வஸ்திரமானது சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து புஷ்பமாலைகளானது சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. மாங்கல்ய தாரணம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு சுவாமிக்கு செய்ய உள்ளார்கள். எல்லோரும் சுவாமியை ஒருமனதாகவும் நிறைமனதாகவும் முழுமனதாகவும் அந்த அன்னையும் எம்பிராட்டியும் பிரார்த்தனை செய்து வாழ்விலே சகல வளங்களும் பெற வேண்டும் என்று அந்த இறைவனை பிரார்த்தனை செய்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதமோர் குறைவில்லை, கண்ணில் நல்லதொடு கழுமல வளநகர் பெண்ணில் நல்லதொடு பிறந்த இருந்ததே என்று அந்த பெருமானுடைய திருப்பாட்டிற்கேற்ப தற்பொழுது திருக்கல்யாண வைபவமானது நடைபெறுகிறது. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
மண்ணில் நல்ல வண்ணோ வாழலாம் வைகளும், மண்ணில் நல்ல வண்ணோ வாழலாம் வைகளும், என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓ குறையிலே, கண்ணில் நல்ல குருவும் கழுமய வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பிறந்ததை இறந்ததே, பெண்ணில் நல்லாளோடும் பிறந்ததை இறந்ததே.
வித்மஹே சாத வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்னः சிவ பிரச்சோதயாத். கற்பூர ஜோதிஹே.
ஓம் சப்ரத சபாம் மே கோபாஜா சபாசதः ஆகம் பிரஜாவசத்குரு சர்வமாயுர்வாஷதா அகே புத்ரிய மந்திரம் மே கோபாஜ விவர்தேதஸ்ரே விதா விதோ யஜஸ்ஸாமான் யஜோஹம்ஷே சாஹி ஸ்ரீ அமிர்தா சதா யோ வேதாம் பிரம்மணோ வேதாமிருதேனாமிருதாம் புரி தஸ்மை பிரம்மஜ பிரம்மாத கீர்த்திம் பிரஜாம் ததோ நமோ அஸ்து சர்ப்பேभ्यो ஏகே ச பிருதிவீமனோ ஏ அந்தரிக்ஷே திவிஜேभ्यः சர்ப்பேभ्यो நமः.
ये अन्तरिक्षे दिवेभ्यः सर्पेभ्यो
ஏதாவந்தோ வை தேவானாं சபாः ததேவாஸ்மை சபாं பிரயச்சन्ति தயேனம் புனః சந்தே ராஜ்யாய தேவசூராஜா பவதி. பரமேஸ்வர பிரசாசித்யர்த்தம் யதாசக்தி நாமார்ச்சனம் கரிஷ்யே.
பெற்றாய் விண்ணாய் நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாய் உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்துழிகே போற்றி.
प्रजावान् पशुमान् भवति।
ததேவம் வேத
योपामायतनं वेद।
ஆயதனவான் பவதி தன்மஹேசாய வித்மஹே வாக்மீஸ்வராய நம சிவாய நம சிவாய.
முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கு வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெம்மான் அவனுக்கே பித்தியானாள், அன்னையையும் மத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அவளிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள், தன் நாமமும் கேட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே, தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. வவ்விய பாகத்திரைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே திருமண கோலம் என் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தன்னை ஆண்டவர் பாதம் வாய் வந்து வெவ்விய காலை பாழி முறை தன்னாளுடி சுனே ஒத்தி நாட்டவர்க்கும் இறைவா ஒத்தி காவாய் கனகத்திரளே ஒத்தி கைலை மலையானே ஒத்தி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் சோமோ வா ஏதஸ்ய தேவசுவா வேதானி ஹவீகம் யபவந்தி ஏதாவந்தோ வை தேவானாம் சவாः த ஏவாஸ்மை சவான் பிரயச்சந்தி த ஏனம் பவந்து வந்தே ராஜ்யாய தேவசூராஜா பவதி.
பெருமக்கள், யாகம் நடத்துறாங்க, யாரும் திறந்துடாதீங்க. யாகம் இருக்கு, கீழே யாக வளம் இருக்கு. அன்பான பக்தகோடி பெருமக்களே, கூட்டம் அதிகமாக இருப்பதால் தாங்கள் உடைமையும் பொருள்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
என்பவர்களே, திருமண மொய் அங்கே எழுதி கொண்டிருக்கிறார்கள். திருக்கல்யாணத்திற்கு திருமண மொய் மொய் செய்ய விரும்புபவர்கள் அங்கே ஆலயத்திற்கு முன்பாக, அலுவலகத்திற்கு முன்பாக ரெண்டு மூணு டேபிள் போட்டு எழுதிக்கிட்டு இங்கே நடைபெற இருக்கிறது. அது ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் நடக்கும். அதனை தொடர்ந்து இரவு விருந்து இங்கே உங்களுக்கு தர இருக்கின்றோம். அதிலும் கலந்து கொண்டு சரியாக எட்டு மணி அளவிலே சுவாமி திருவீதி உலா வருகின்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. நீங்கள் எல்லாம் அத்துணை நிகழ்ச்சிகளிலும் அனைவரும் கலந்து கொண்டு ஐயன் அருள் பெற உங்களை எல்லாம் திருப்பத்தூர் தென்மாப்பட்டு தம்பிப்பட்டி சோழிய வெள்ளாளர் உறவின் முறை.